ஏய் நிப்பாட்டுங்கப்பா.
போதும் போதும்.
நீங்க இங்கிட்டு வந்துருங்கண்ணே, இல்லை அங்கிட்டு ஓரமாக போங்கண்ணே.
என் கட்சிக்காரலாம்
அண்ணே முன்னாடி வர, பின்னாடி போங்கண்ணே நல்லா.
அவர் முன்னாடி போவாங்க.
ஆ
எல்லாம் ஒதுங்கிக்கங்க.
சரி.
நான் உங்க அம்மா உங்க
அம்மா தம்பி
தள்ளி
போடுங்களா?
நாலு பேர் வெளியே வந்துருங்க.
மாட்டை பக்கத்துல ஆன் பண்றது.
தினச்சம்பளம் மாதம் இருந்தாங்களா?
மாதம் பத்தாயிரம்
மாதம் பத்தாயிரம் ரூபா ஒரு வருஷம் கழிச்சா கொடுத்தாங்க. ஒரு நாளைக்கு வெளியில் பயன்படுத்திட்டாங்களா?
சும்மா டெம்பரவரி அந்த மாதிரி போக போக ப்ராப்பர்ட்டி
ஓ ஆ ம். சரி, ஃப்ரைடே அன்னைக்கு மத்தியானம் கூப்பிட்டு போயிருக்காங்க. நம்ம தரப்பு வந்து யாரும் ஸ்டேஷனுக்கு போகலையா?
இன்ஃபார்ம் பண்ணி எங்கே கேட்கலையே. எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி தான் எனக்கு தெரியும். அது எந்த கம்ப்ளைண்ட் எதுவுமே எடுக்கல. எந்த சம்மந்தம் இல்லாமல் தூக்கிட்டு போயிட்டாங்க இந்த மாதிரி.
நீங்கள் வெளியூரில் இருந்தீங்களோ?
நான் ராமநாதபுரத்தில் இருந்தேன்.
ஆ
ஈவினிங் சாயந்தரம் தான் வந்தேன். அப்புறம் நானும் அம்மா ஸ்டேஷன் போய் பார்த்தோம்.
சரி.
பார்த்துட்டு அங்கே இருந்தால் நாங்களும் கேட்டு பார்த்தோம்.
ஆ
இந்த எதுவும் இல்லை. அப்புறம் எஸ்ஐ சொல்லிட்டாரு, நீங்கள் கிளம்புங்க, செக் பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம். ஓ,
காலைல பார்த்தா என்னையும் தூக்கிட்டு போயிட்டாங்க.
உங்களையும் கூப்பிட்டு போயிட்டாங்க. ம்.
இல்லை, அவர் மேலே இந்த இந்த மாதிரி சொல்கிறதுக்குண்டான காரணம் என்ன?
அதுதான் சார் இந்த இதுவும் விரோதம்
அவர் பயந்துருக்கு வேறு ஏதாவது இருக்கா?
காரணம் அந்த மாதிரி என்ன காரணம் பண்ணாங்க?
ம்
என்ன காரணம் அப்படி பண்ணானே தெரியல.
இவ்வளோ வன்மமாக பண்ண வேண்டிய ஆ வன்மமாக தானே பண்ணிக்கிறாங்க.
ம் வன்மமாக தான் சார் பண்ணாங்க. ஒரு ஒரு முத நாள் பன்னெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு போயிருக்காங்க. மறுநாள் சா சாயங்காலம் நாலு மணிக்கு போனோமா.
ஓ, ஃப்ரைடே என்னைக்கு போயிட்டு சாயந்தரம்
இலங்கு மாதிரி என் பையன் வேலைக்கு போனான். வெள்ளிக்கிழமை ஆ சனிக்கிழமை சாயங்காலம் நாலு மணிக்கு.
அவர் இறந்ததெல்லாம் அவங்க அந்த ஸ்டேஷன்லேயே எடுத்தாங்களா?
ஆ
ம் ஸ்டேஷன்லேயே இறந்துட்டார்.
சரி இங்கே கோயிலில் பின்னாடி.
ஸ்டேஷன் இல்லை சார், நம்ம கோயில் கோயில் வளாகத்தில்
ஓ, இங்கேயே இறந்தார்.
ம் கோயில் பின்னாடியே மாட்டு தொழுவத்திலே போட்டு அடித்து இங்கேயே இறந்துட்டாங்க.
ம்
இறந்ததே எங்களுக்கு ஏழு மணிக்கு தான் தெரியும். எங்களுக்கு அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு எங்களுக்கு தெரியாது, சொல்லவே இல்லை.
ம் ம்
ரொம்ப மோசமாக தான் சார்
வந்து பூசாரி இருப்பாங்க.
எல்லாரும் தான் இருந்திருக்காங்க. அவங்களெல்லாம் அவங்க ஒன்றும் சொல்ல ஏற்ற முடியலையா.
கேட்க முடியல. அவங்க கேட்டால் அந்த மாதிரி அப்போ நீங்கள் தான் வச்சுருக்கீங்களா, ஹோட்டல் கொடுத்து வச்சுருக்காங்க, அந்த மாதிரி டைப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க
அப்போ நீங்கள் வச்சுருக்கீங்களா கொடுங்க அப்படின்னு உங்கள்கிட்ட கொடுத்தானா அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
ஒரு யார் போனாலும் அவங்க
ஆ அந்த மாதிரி
போலீஸ்.
மேலே அவங்க மேலே நீ எதுக்கு வர்ற அப்படிங்கிற.
ஆ அவங்க அப்படின்னு ஒருத்தர் போய் கேட்டுருக்காங்க போல, யாருன்னு தெரியல, கேட்டுருக்காங்க போல. அப்போ ஓட்டை கொடுத்தானா நீ கொடு அப்படின்னு அவங்க அப்புறம் நம்ம தப்பிக்கத்தானே பார்ப்பாங்க அப்படின்ட்டு அவங்க கடைசி இறந்து தான் வெளியிலே விட்டோம்.
ஓகே. ஆ ம் ஓ
ரொம்ப கொடுமை சார்.
ம் ம் ம்
கண்ணெல்லாம் பார்க்கவே முடியல.
ம்
நானாக உயிரோட இருக்கிறது பெஸ்ட். ரொம்ப ஒரு கொடுமை.
ம்
எப்படி ஒரு கல்யாணம் காட்சி போனால் கூட அங்கே சாப்பிட மாட்டாங்க சார். நான் இல்லாதவதான் சார். வீட்டுக்கு வந்தால் சார் சாப்பிடுவாங்க ரெண்டு பேருக்கும். இப்படி பிள்ளை வந்து யார் வீட்டுக்கு சாப்பிட சாப்பிட போகிறோம்? ஒரு செகண்ட்ல தூக்கிட்டு போயிட்டாங்க சார்.
ம்
அடிச்சு பண்ண கூட ஆறு மாசம் ஆகுது சார். என் பிள்ளை மாத்திரை மருந்தே சாப்பிட மாட்டான்.
ம்
ஊசி மருந்துக்கெல்லாம் வேலையே அப்படி ஒரு உடம்பு அவனுக்கு.
ம்
அவன் காய்ச்சி வச்சா கூட மாத்திரை போட மாட்டான், ஊசி போட மாட்டான்.
ம் ம் என்ன படிச்சிருந்தாரு?
அப்படி உடம்பு அவனுக்கு. டென்த்து ப்ளஸ் இது பாஸ்.
ஓகே.
இப்படி கரெக்டாக சார் என் பிள்ளை ஒரு நாளில் கொண்டுட்டாங்க சார்.
எல்லாமே சிசிடிவி இருக்குல்ல?
ஆ எல்லாமே எவிடன்ஸு ஸ்ட்ராங்காக இருக்குது.
எவிடன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கு. யார் தூண்டியது? யார் தூண்டியது? டிஎஸ்பி தானே? வேறு அதுக்கு மேலே என்ன?
அது அந்த டீட்டெயில்ஸ் தெரில. ஆனால் யாரோ தூண்டிட்டு அந்த மாதிரி மேலே இடத்துல
ம்
இந்த மாதிரி இப்போ நடக்கிற பற்றி அப்படித்தான் சார் தோணுது.
ம்
ஏதாவது எடுத்துருக்கணும், கொடுத்துருக்கணும், பண்ணணும். எதுவுமே இல்லாமல் இவ்வளோ ஒரு கொடூரமாக பண்ணுறதா இருந்தால் அப்புறம் யாராவது ஒரு அம்மாவாசை மாதிரி தான் சார் நடந்துக்கணும். அந்த லேடியும் ஒரு பிரச்சனையும் வரல, அது கொடுத்ததோட போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னன்றதே தெரியல. அப்போ இது எப்படி சார் இவ்வளோ வன்மையாக நடக்கும்?
இந்த அம்மா அன்னைக்கு சொன்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தா.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அது வர வெளியே வரவே இல்லை. இந்த திருப்பூர் வந்துச்சு. நான் இல்லாத வேலை பார்த்தேன், கூலி வேலை பார்த்தேன், பிள்ளை வளர்த்தேன்.
ம் தம்பி என்ன வேலைக்கு போகிறீங்க?
இது அதுக்கு நல்ல
ஜூபிட்டர்னு ஒரு எம்என்சி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன் சார்.
ம் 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 சரி.
கோயம்புத்தூர் மதுரைக்கு சர்வீஸ்.
ஏதாவது இது வரலும் ஏதாவது நிதியாக கவர்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்களா?
இது இல்லைங்க சார், இந்தியா ஒரு ஃபைவ் லேக்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வேலை ஒன்று
சரி. வேலை உங்களுக்கு என்ன?
காரைக்குடியில் ஆவினில் ஏதோ ஃபேக்ட்ரி மேனேஜிங் அசிஸ்டன்ட் மாதிரி ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
ஓ, ஆர்டர் கொடுத்துட்டாங்களா? நேற்று கொடுத்தாங்க.
இப்போ கொடுத்தாங்க சார்.
சரி சரி. ஆ, அறநிலைத்துறை கொடுக்கல.
ஒரு மூணு சென்ட் அறநிலைத்துறையில்
அறநிலைத்துறை கொடுக்கல. ஓ, காரைக்குடியிலையா?
அறநிலைத்துறையில் வேணாம்னு சொல்லிட்டு சார்.
நான் வேணான்னு சொல்லிட்டு, ஏன்னா இங்கதான் இந்த கொடுமை நடந்துச்சு.
சரி
நான் வச்சுக்கிறது பருப்பு கருவேப்பிலை மாதிரி ஒண்ணு இதுங்க.
சரி.
அந்த இதை பார்த்தே ஏற்கனவே அவன் கூட இருந்தனால இதுவே அரண்டு போய் கிடக்கு. நீ திரும்ப அங்க போய் கொடுத்தாக்க வேலை கோயில்ல எப்படி பார்க்க வேலை இல்லை. அந்த வேலை வேணாம், வேற வேலை கிடையாது.
இப்போ காரைக்குடி ஆவின் தான் போட்டிருக்காங்களா? ஸ்ட்ரைட்டு ஸ்ட்ரைட்டாக கவர்மெண்ட்டாக இல்லை.
ஆமாம் ஆமாம். அதில் எதுவும் மென்ஷன் நான் படிக்கல, எதுவும் பார்க்கல. அதை
ஆ, அது
போய்
அவங்க
கொடுக்குறீங்களா?
கொடுத்துருக்காங்க.
அதை பார்க்கலாம்.
சொன்னது யார்கிட்ட?
கொஞ்சம் சொல்லுங்க. ஆ,
இது ரெண்டாவது டெத்துங்க.
ம்
போலீஸ் செய்கிறது ரெண்டாவது டெத்து.
ம் மூணாவது சொல்கிறாங்களே, எஸ்ஐ இறந்து போனோம்.
மடப்புரம் மடப்புரம் வந்து ரெண்டாவது டெத்து.
ம் Senior factory assistant.
என்ன ம் எடுத்துக்கலாமா? இது ஆ ஆ ம்
ஃபஸ்ட்டு பேசு.
உங்களுக்கு திருப்தி அப்படி இல்லை. வேறு வந்து இப்போ கவர்மெண்ட்டு அந்த ஃபண்டு ஒன்று திமுக தவிர இப்போ கவர்மெண்ட்டாக ஒன்றும் கொடுக்கல. வேறு ஏதாவது டிமாண்டு சொல்லணுமா? ப்ரெஷர் சொல்கிறது வந்து இந்த மாதிரி ஏதாவது இது பண்ணணும்னு சொல்லணுமா? இல்லை எப்படி? ம் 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 ஆ ம் மீதி எல்லாம் ஆ ஆ
அரசு நிதியெல்லாம் அவங்க எதிர்பார்க்கல. நிதியெல்லாம் கரெக்டான ஒரு இது கிடைக்கும், நீதி கிடைக்கும்.
நீதி கிடைக்கணும்.
நீதி தான் சார் கிடைக்கும். என் பையன் எவ்வளோ கஷ்டப்பட்டானோ அந்த அளவுக்கு அவன் கஷ்டப்படணும். விடவே கூடாது, யாரையுமே விடக்கூடாது.
நாங்கள் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணுங்க. கடைசி வரையும் அதே ஸ்டாண்டில் நிற்கணும். நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம விட்னஸ் தம்பி ஒரு பேர் கூப்பிட்டு வந்து அதனால் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ தான் ஏன்னா இன்றைக்கி இந்த பரபரப்பு இருக்குங்க. பரபரப்பு அடங்கினோடனே அப்புறம் அப்படியே மெல்ல மெல்ல பேசி கிடைப்பாங்க, வந்து பேசுவாங்க. அதுக்கு நம்ம இடம் கொடுக்காம ஒரே மனசில் இது பண்ணணும். நேற்று அங்கிள் பேசினார், அந்த அங்கிள் ஒருத்தர் பேசினார்ல, மாமா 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 சரி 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 தைரியமாக இருங்கம்மா.
மாமா வெளியே.
ஆச்சா, நாங்கள் அன்றைக்கே மீட்டு அறிக்கையெல்லாம் கொடுத்தோம் நாங்கள். சரி, அந்த கேஸ் நடத்த போது சொல்லுங்கள். ஆச்சா, அது நம்ம கூட லாயர்ஸ்லாம் வச்சுக்கணுங்க. கரெக்டாக பர்ஃபெக்டாக இல்லாமல் இன்றைக்கி இருக்கிற கோபங்கள் கொஞ்ச நாள் ஆக ஆக குறையும். அப்படி விட்டுறக்கூடாது. ஒரே மனசு வச்சு கரெக்டாக என்ன இருக்குது அந்த க சொட்டுன்னு சொல்கிறது தான். என்ன ரெண்டு வருஷம் கழிச்சு கேஸ் வரலாம், மூணு வருஷம் கழிச்சு வரலாம். ஆனால் கோர்ட்டுக்கு போகிற போது அதுக்கு உண்டான லேட் ஆயிரும். அன்னைக்கு நம்ம வந்து வேகத்தை குறைச்சக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு என்ன கோபத்தில் இருக்கிறோமோ அதே கோபத்தில் வச்சு கரெக்டாக யார் கரைச்சாலும் கரையாமல் இருக்கணும். சரி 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 சரி.
கூட்டத்தில் பங்கேற்க
சரி சரி சரி.
மாட்டிடலாம்.
இன்னுமா இன்னும் முடியலையா அவங்க? இன்னும் முடியலையா?
கொஞ்சம் வண்டியில் உட்காந்துருங்கன்னா அவங்க முடிச்ச பிறகு.
சரி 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 சரி. மாற்றி மாற்றி.
எல்லா பேருமே இருக்காங்க.
முடிஞ்சு.
பப்ளிக் மீட்டியா பிரஸ் மீட்டா?
வா, வா, வா.
இது
ஆ, ரொம்ப நேரம்
வாங்க வாங்க.
இல்லைங்க.
என்ன அவங்க போனாங்க?
இழுக்க இழுக்க இழுக்க.
பெண்களை வர பெண்களை வர சொல்லுங்க. பெண்கள் பெண்கள் வர சொல்லுங்க.
வா வா வா. தள்ளாதப்பா, தள்ளாத தள்ளாத.
நீதானா?
வா வா.
சரி பண்ணி நீ
வாங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
எல்லாம் என்ன வேலை செய்றீங்க நீங்க எல்லாரும்?
கூலி வேலை தான் சார்.
கூலி வேலை செய்றீங்களா? சரி, அங்கே ரெடியான ப்ரெஸ் ரெடியான பஸ் சார் வராங்க சொல்லிட்டு வாங்க சார். சொல்லுங்க, சொல்லிட்டு வாங்க, சொல்லிட்டு வாங்க. சரி இருங்க, நான் ப்ரெஸ் மீட் முடிச்சுட்டு பார்க்குறேன்.
ஆ சரிங்க சார்.
பார்த்து பார்த்து தள்ளி விட்டு நம்ம வரணும்.
மாட்டவா ஆன் பண்ண வர மாட்டி வர.
எஸ்எம் எங்க? எஸ்எம் எங்கப்பா?
உள்ள உள்ள வாங்க.
சரி, நான் போட்டோம், சத்தம் போட்டு வந்து வண்டி போக சொல்லுங்க. சரி, ஓகே. அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள மடப்புரம் காளியம்மன் கோவில் காவலாளியாக இருந்த அஜித்குமார் என்ற இருபத்தி ஒன்பது வயது நிரம்பிய இளைஞர் ஒரு நகை காணவில்லை என்ற புகாரினுடைய அடிப்படையில் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட அவர் காவல் நிலையம் அழைத்து செல்லப்படாமலேயே காவல் நிலையத்துக்கு அருகாமல் இருக்கக்கூடிய குளங்கள், தோப்புக்கள் ஆகிய பகுதிகளில் சட்டவிரோதமாக அடைத்து வைக்கப்பட்டு, அதேபோல் கோயிலுக்கு அருகாமல் கூடிய மாட்டுக் கொட்டகைகளில் அடைத்து வைக்கப்பட்டு மிகப்பெரிய துன்புறுத்தலுக்கு ஆளாகி அவர் காவலர்களுடைய அரவணைப்பில் இருக்கின்ற பொழுதே, அவருடைய கண்காணிப்பில் இருக்கின்ற பொழுதே காவல்துறையினுடைய மிகப்பெரிய தாக்குதலுக்கு ஆளாகி அவர் உயிர் நீத்திருக்கிறார். எனவே இன்று அவருடைய தாயார், அவருடைய சகோதரர் ஆகியோரை சந்தித்து அவருக்கு ஆறுதல் கூறினோம். தமிழகத்திலே அண்மையிலே நடந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கண்டனத்துக்குரிய ஒரு சம்பவம் இந்த சம்பவம். இதுபோன்று தமிழகத்திலே அடிக்கடி காவல் நிலைய சாவுகள் தொடர்ந்து நடந்து வந்தாலும் கூட, அதற்கு எதிர்ப்புகள் கடுமையாக இருந்தாலும் கூட, ஆனால் ஒரு கைதிகளை ஒரு விசாரணைக்காக, அது திருட்டு சம்பந்தமாகவோ அல்லது வேறு எந்த விசாரணைக்காக அழைத்து செல்லப்படுகின்ற பொழுது அங்கு உச்சநீதிமன்றம் ஏற்கனவே ஒருவரை கைது செய்கின்ற பொழுது என்ன வழிமுறைகளை கையாள வேண்டும் என்பதையெல்லாம் கடைப்பிடிக்காதனுடைய விளைவாக இப்பொழுது சாதாரணமாக ஒரு ஏழு சவரன் நகை காணாமல் போயிற்று என்ற ஒரு புகாருக்காக ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தை பொறுத்தமட்டிலும் இது அந்த அஜித்குமாரனுடைய குடும்பத்துக்கு ஏற்பட்ட ஒரு இழப்பாக நான் கருதவில்லை. இது தமிழக மக்களுக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய இழப்பாக, தமிழக எட்டு கோடி தமிழ் மக்களுடைய ஏற்பட்ட ஒரு பாதிப்பாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய கண்டனத்தை ஏற்கனவே நாங்கள் வந்து பதிவு செய்திருந்தோம். அதேபோல் இன்றும் வந்து அவருடைய குடும்பத்தாரை, அவருடைய தாயாரையும் சகோதரியும் சந்தித்து எங்களுடைய எங்களுடைய கவலையை அவர்களுக்கு நாங்கள் வந்து பதிவு செய்திருக்கிறோம். இதுவரையிலும் தமிழ்நாடு அரசு அவர்களுக்கு வந்து அந்த வழக்கை வந்து முதலில் சிபிசிஐடி என்று சொன்னார்கள். இப்பொழுது நேற்று இரவு வந்து இப்போ சிபிஐக்கு ஒப்படைத்திருக்கிறார்கள். இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், இந்த வழக்கு சிபிஐ இடத்திலே ஒப்படைத்தாலும் கூட எந்த அளவிற்கு இந்த வழக்கை வந்து குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதிலே இந்த அரசு கவனமாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய கவலையாக இருக்கிறது. என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி தூத்துக்குடி மாவட்டம் கொடியங்குளத்தில் மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்தது. அன்றைய மாவட்ட கலெக்டராக இருந்த பன்னீர்செல்வம், சுனில்குமார் என்ற எஸ்பி ஆகியோர் மீது வழக்குகள் கொடுத்தோம். சிபிஐ எல்லாம் விசாரணை செய்தது. ஆனால் எந்த அதிகாரிகளையுமே தண்டிக்கப்படுவதே இல்லை.
அவர்களுக்கு பதவி உயர்வு தான் கொடுக்கிறார்கள். அதே போல கடந்த இருபது இருபத்தைந்து வருடம் முப்பது வருடங்களாக காவல்துறை அதிகாரிகள் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டாலும் கூட அந்த நேரத்துக்கு பரபரப்புக்காக அவர்கள் இடைக்கால பணிநீக்கம் செய்யப்படுகிறார்கள், அல்லது இடமாக்கம் செய்ய இடமாற்றம் செய்யப்படுகிறார்கள். ஆனால் எந்த குற்றம் செய்யக்கூடிய எந்த காவல்துறை அதிகாரிகளும் தண்டிக்கப்படுவதே இல்லை. அதன் காரணமாகத்தான் நம்மை என்ன செய்துவிடப் போகிறது இந்த சட்டம் என்ற அந்த அச்சமின்மையின் காரணமாக தொடர்ந்து இந்த இது போன்ற தவறுகள் நடக்கின்றன. இந்த குடும்பத்தை பொறுத்த மட்டும் அவர் வந்து மிக மிக ஏழ்மையான குடும்பம். இந்த குடும்பத்தில் வந்து அவங்க வந்து சாதாரணமாக ஒரு இருபதுக்கு பதினைந்து கூட அவருடைய வீடு இல்லை. அவர்கள் வந்து வந்து நகையை திருடி கொண்டார் என்று சொல்வதற்கெல்லாம் வந்து நம்பும்படியாக இல்லை. சாதாரண ஏழ்மை குடும்பம். இப்பொழுது கூட நாங்கள் அவங்க இடத்துல குடும்பத்தில் கேட்டோம், உங்களுக்கு ஏதாவது நிதி தேவைப்படுகிறதா அப்படிங்கிறது நாங்கள் வலியுறுத்தணும். அந்த தாயாரும் அந்த சகோதரர்களும் எங்களுக்கு நிதி எல்லாம் இந்த இடத்துல எதுவுமே வேண்டாம், ஆனால் நீதி தான் தேவை என்பதிலே உறுதியாக இருக்கிறார்கள். எனவே தமிழ்நாடு அரசு இந்த பரபரப்புக்காக வந்து நீங்கள் சிபிஐ இடத்துல வழக்கு ஒப்படைத்தாலும் சரி, ஆனால் இந்த வழக்கை வந்து முறையாக வந்து இதில் எந்த விதமான திருத்தங்களும் இல்லாமல் இந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டால்தான் எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் இது போன்ற வந்து காவல்துறை சா காவல் நிலைய சாவுகள் அத்துமீறல்கள் நடைபெறாமல் இருக்கும். அதுபோக முக்கிய முக்கியமான நிலைமை என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த அளவு வந்து அரசு, அதாவது வந்து அரசு ஒன்று, ரெண்டாவது வந்து நீதிமன்றம், மூன்றாவது வந்து பியூரோகிரசி காவல்துறை, மற்ற நிர்வாகங்கள். இங்கே வந்து அரசு அதாவது அர கட்சிக்காரர்களே வந்து இங்கே காவல் நிலையத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு போயிடுறாங்க. மேலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல காவல், திருப்புவனம் காவல் நிலையம், அதே போல் சங்கரன்கோவில் பல காவல் நிலையங்கள், தமிழ்நாட்டில் மானாமதுரை காவல் நிலையம் என்று பல காவல் நிலையங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே காவல் நிலையத்தை ஆக்கிரமித்துக் கொண்டார்கள். இது ஒரு ஜனநாயக நாடு. பல சமுதாயங்கள் இருக்க வேண்டிய இடத்துல ஒரு காவல் நிலையத்துல ஒரு ஒரே ஒரே ஜாதிக்காரர் மட்டுமே sub inspector, sub inspector, head constable, writer, எல்லா கான்ஸ்டபிளும் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக தாங்கள் வைத்தது தான் சட்டம். அப்படித்தான் வந்து திருப்புவனம் காவல் நிலையத்தில் யாரும் சாதாரணமான ஏழை எளிய மக்கள் சாதாரண வழக்கு என்று சொன்னாலும் கூட எல்லாரும் ஒன்று சா இங்கே வந்து சாதிய ரீதியாக இங்கே அப்படித்தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய அவர் வந்து என்ன சமுதாயம் உங்களுக்கு தெரியும், நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர், அவர்களெல்லாம் சிறுபான்மையராக தான் கருதப்படுகிறார்கள். அதே போல் தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அதில் ஆதிதிராவிட சமுதாயம். ஆனால் இங்கே வந்து இதுக்குள்ள சாதியும் உள்ளடங்கி இருக்கிறது என்பதையும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். முதல்ல தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் அவர்கள், நீங்கள் சட்டத்தின்படி ஆட்சி நடப்பது என்று சொன்னால் தமிழ்நாட்டில் ஏற்கனவே தென் மாவட்ட கலவரங்கள் கடந்த காலங்கள் ஏற்பட்ட பொழுதெல்லாம் வந்து முதல்ல தென் மாவட்டங்கள் உயர் அதிகாரிகள் வந்து அதே போல் காவல் நிலையங்கள் ஒரே குறிப்பிட்ட இரண்டு மூன்று முக்கியமான சாதிகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. அதே போல் இப்பொழுது நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள், எல்லா காவல் நிலையத்திலும் எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் சமமாக வந்து பங்கிட்டிருக்கணும்.
நீ ஒரு சாதி திருப்புவனத்துக்கு வந்து ஒரு சாதிக்கிட்டே கொடுத்தா என்ன ஆகும்? அப்போ எல்லாம் கூட்டு சேர்ந்து தப்பு நடத்துறாங்க. அப்படித்தான் வந்து திருப்புவனத்தில் ஏற்கனவே ஏழு வருடங்களுக்கு முன்பு இதே சமுதாயத்தை சார்ந்த நாடார் சமுதாயத்தை சார்ந்த ஒரு இளைஞர் இந்த இங்கே வந்து கொல்லப்பட்டிருக்கிறார். ஒரு எஸ்ஐயும் கூட கொண்டதாக சொல்றாங்க. அப்போ குறிப்பிட்ட ஒரு பகுதியில் வந்து தொடர்ந்து வன்முறைகள் நடப்பதற்கெல்லாம் காரணம் வந்து இங்கே அரசியல் தலையீடு. அந்த இளைஞர் கூட கொல்லப்பட்ட பிறகு இங்கே இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய பிரமுகர் அவருடைய வண்டியில ஏற்றிட்டு போய் ஜிகிச்சு போகிறதுக்கும் அந்த அதை வந்து இந்த காவல்துறையினுடைய அவர்களால் அடித்து கொல்லப்பட்டதை மறைப்பதற்காகவும் அவர்கள் பேரம் பேசிக்கிறாங்க. அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய இந்த சிபிஐ வந்து அவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யணும். காவல்துறை அவர்கள் முதல்ல வந்து திமுக இருந்து அந்த குறிப்பிட்ட நபரை வந்து திமுக கட்சியில் நீக்கணும். எதுக்காக வந்து காவல், அதாவது வந்து இது வந்து முழுக்க முழுக்க சட்ட ஒழுங்கு சம்பந்தப்பட்ட விஷயம். காவல்துறையினர் ஒருவரை வந்து கைது செய்து கூட்டு போகிறார்கள், அவர்களை அத்துமீறுகிறார்கள். அப்படி ஏதாவது தப்பு நடந்தால் அவங்க தானே பொறுப்பெடுத்துக்காணும். ஏன் இந்த பகுதியினுடைய திமுக சேர்ந்தவர் தான் அவருடைய சொந்தக்காரில் வந்து அந்த அந்த பாடி ஏற்றிட்டு வந்து சிகிச்சை போறேன்னு நினைக்கிறாங்க. அவர் ஏன் இன்னைக்கு வரைக்கும் கைது செய்யாம இருக்கிறாங்க? முதல்ல அந்த குறிப்பிட்ட நபரையும் கைது செஞ்சாதான் இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வரும். முதல்ல கட்சிக்காரர்கள் காவல் நிலையங்களை கட்டுப்படுத்துவது அடியோடு குறையும். இன்னைக்கு திமுக என்ன அதே போல் காவல் நிலையத்தில் வந்து முக்கிய விவரம் இல்லை. கடந்த ஆண்டு இதே மார்ச் மாதத்துல தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் வடக்கு புதூரில் ஒரு வேன் டிரைவரை சா மாலை ஆறு மணிக்கு வேனுக்குள்ளே ஏறி காவல் காவலர்கள் வந்து அடித்து கொண்டாங்க. இன்னைக்கு வரலும் அந்த காவலர்களை கைது செய்யவே இல்லை. அதுக்கு யார் பஞ்சாயத்து வராங்கன்னா அந்த மாவட்ட மந்திரி அமைச்சராக கூடியவர் பஞ்சாயத்துக்கு வர்றாங்க. இப்படி வந்து கட்சியும் கட்சியே வந்து காவல் நிலையத்தை உன்னுடைய வேலை எடுத்துக்கிறாங்க. எந்த தவறு செஞ்சாலும் அந்த தவறை பாதுகாக்கிறதுக்கு அந்த கா அந்த தவறு செய்யக்கூடியவர்களை பாதுகாக்கிறதுக்கு யார் போறாங்கன்னா கட்சியினுடைய முக்கியமான பிரமுகர்கள் போகிறார்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் போறாங்க, அமைச்சர்கள் போறாங்க. இந்த அளவுக்கு வந்து காவல்துறையே வந்து முழு கட்டுப்பாட்டில் கட்சி வைத்திருக்கின்ற பொழுது இந்த நாட்டில் சட்ட ஒழுங்கை எப்படி நாம் வந்து எதிர்பார்க்க முடியும்? எனவே இதில் கொஞ்சம் குண குணமாற்றம் நிச்சயமாக ந நடைபெறும் என்று நினைக்கிறோம். இல்லை என்று சொன்னால் அதற்குண்டான விளைவுகளை இந்த அரசு வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்.
எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இது போன்ற சூழ்நிலை தான் நிலவுது. அதிமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, மாறி மாறி ஆட்சிக்கு வர கட்சிகள் அந்த ஆட்சி நடத்துகிற இடத்துல ரெண்டு கட்சிக்குமே மாறி மாறி இது போன்ற சம்பவங்கள் நடந்து வருது. இதை முழுமையா தீர்க்கிறதுக்கான என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்க?
அதாவது வந்து முதல்ல ரெண்டு கட்சியுமே தங்களுடைய பார்வைகளை மாற்றுக்கணும். ஆட்சிக்கு வருகின்ற வரையிலும் எதிர்கட்சி மேல குற்றச்சாட்டு சொல்றாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு முழுமைய காவல்துறை அவர்களுடைய கைப்பாவையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஸ்டேஷன் வந்து நாம இன்ஸ்பெக்டரா அவன் ஒன்றிய செயலர் என்ன சொல்றானோ அதுக்கு தான் கேள்விப்படி நடைபெறாங்க. ஆச்சா எஸ்பியா மாவட்ட செயலர் என்ன சொல்றாரோ கேட்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவர்கள் வந்து காவல்துறை எல்லா மாவட்ட ஆட்சியர் உட்பட அவர்களுடைய அறிவிக்கப்படாத மாவட்ட செயலர்களாக ஒன்றிய செயலர்களாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஒரு தவறான பார்வை இரண்டு கட்சிகளிடத்திலே இருக்குது. அந்த பார்வை வந்து ரெண்டு கட்சிகிட்டிருந்து கொஞ்சம் போகணும், ஓகேங்களா? ஸோ அந்த பார்வை வந்து மாறணுங்க.
அதுபோல் இந்த குடும்பத்துக்கு வந்து திமுக இருந்தால் அஞ்சு லட்சம் கொடுத்துக்கிறாங்க. இருந்தால் அந்த குடும்பத்தில் வந்து நிதி எதிர்பார்க்காவிட்டாலும் கூட அவங்களுடைய அந்த சகோதரருக்கு வந்து ஒரு பணி கொடுத்துருக்குறாங்க, பால் வளத்துறையில் கொடுத்துருக்குறாங்க. அது ஏன் வந்து பால் வளத்துறையில் கொடுக்கறத விட அது வந்து ஒரு அசோசியேட் ஆர்கனைசேஷன், ஏன் நேரடியாக வந்து அரசனுடைய துறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கொடுத்தா அவருக்கு ப்ரொமோஷன்ஸு, அவர் முன்னேற்றம் நல்லா இருக்கும் இல்லையா? அதையும் வந்து அந்த அரசு கன்சிடர் பண்ணணும். அந்த குடும்பத்துக்கு குறைஞ்சது வந்து ஒரு ஐம்பது லட்சம் ரூபாயாவது அரசனுடைய நிதி கொடுக்கணும். அதே போல் வந்து தமிழ்நாட்டில் பல இடங்களில் வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்குது. இது தீர்வு காண்றதுக்காக வந்து ஒரு ஒரு விரிவான வந்து நீதிபதிகள் அடங்கிய குழு, அதே போல் அனைத்து கட்சிகள் அடங்கிய குழு ஏன் வந்து காவல் நிலையங்களில் இது போன்ற வந்து அத்துமீறல் நடைபெறுகின்றன என்பது குறித்து ஒரு ஆய்வு நடத்தணும். இனிமேல் வந்து எல்லா காவல் நிலையங்களும் எந்த இடத்துலையும் ஒரு விசாரணைக்கு அழைத்து சென்றால் அது குறித்து வந்து ஒரு வெ வெளிப்படைத்தன்மை இருக்கணும். இது போல வந்து ஒரு சுற்றி சாதாரணமாக வந்து ஒரு கோயில் வெளி இருக்குது, இங்கே சுற்றி சுற்றி கொஞ்சம் ஸ்டேஷன் கூட கூட்டிகிட்டு போகாமல் திடீர்னு தனிப்படை வந்து அரெஸ்ட் பண்ணுறது, லுங்கியோட வர்றது, நைட்டில் மிட் நைட்டில் வர்றது, இதெல்லாம் என்னது? சிலோன் தான் கேள்வி பண்ண வெள்ளை வேனில் வருவாங்க, தூக்கிட்டு போவாங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ வந்து எப்படி வந்து ஈழ தமிழ் தமிழர்களை வந்து சிங்களர்கள் வந்து கடத்திட்டு போய் வந்து ஆள் ஆள் எல்லாம் பண்ணாங்களோ அது போன்ற ஒரு நிலை தமிழகத்தில் வந்து மறைமுகமாக ஒரு அரசாங்க செலவில் ஒரு அடியாள் ஒரு அடி அடி ஒரு ப படை செய்கிற செயல்படுற மாதிரி தெரியுது. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். எனவே இது விரிவான ஒரு இனிமேல் வந்து எந்த தமிழ்நாட்டில் இது போன்ற சம்பவம் நடக்காத வரையில் நடக்காத அளவுக்கு வந்து பெரிய அளவிற்கான விவாதங்கள் நடத்தி கம்ப்ளீட்டாக முழுமையாக இதோடு இதுதான் லாஸ்ட். அஜித்குமாரோடு காவல் நிலைய சா இதில் எந்த விதமான சாவுகள் நடைபெறவில்லை தமிழகத்தில் என்ற ஒரு நிலையை உருவாக்குவதற்கு ஒரு விரிவான ஒரு ஆலோசனைகள் தேவை.
நடவடிக்கை என்ன நடவடிக்கை எடுக்கணும் இந்த மாதிரி குற்றங்கள்?
இல்லை, அதாவது வந்து முதல்ல வந்து முதல்ல வந்து யாரை கைது சொன்னாலும் எதுக்காக கைது செய்யறோம் அழைச்சிட்டு போகிறவங்க வீட்டில் அவங்க எந்த அதிகாரி காவல் பொறுப்பாளரோ அவர்கள் எழுதி கொடுக்கணும். இந்த இந்த காரணத்திற்காக உங்களுடைய மகனை அல்லது உங்களுடைய கணவரை உங்களுடைய பிள்ளையை
இல்ல இந்த மாதிரி குற்றங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை தமிழக அரசோ இல்ல மற்ற அரசுகள் மேற்கொள்ளணும்?
எங்க என்ன தவறுகள், அதாவது
இந்த மாதிரியான லாக்அப் நடக்காம இருக்கிறதுக்கு தமிழக அரசோ இல்ல மற்ற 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 மாநில அரசுகளோ என்ன நடவடிக்கை எடுக்கணும்? என்ன தீவிரமான இப்ப சொன்னீங்கல்ல முழுமையாக ஒழிக்கணும் அப்படின்னு, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
முதல்ல வந்து ஏற்கனவே வந்து ஒருவரை கைது செய்வதற்கு எத்தனை வழிமுறைகள் என்று சுப்ரீம் கோர்ட்டில் எஸ்டாப்ளிஷ்டு ப்ரொசீஜர் இருக்குதுங்க. கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்குது. ஒருவரை கைது செய்கின்ற பொழுது அவர் என்ன கைது, எதுக்காக கைது செய்யப்பட்டாருங்கிறது எழுத்துப்பூர்வமாக கொடுக்கணும். அவருடைய வழக்கறிஞரை கூட வைத்திருப்பதற்கு வந்து அனுமதி உண்டு. விசாரணையின் போது வழக்கறிஞர் வச்சுக்கலாம். ஏற்கனவே புதுசாக சட்டம்ங்கிறது சில விதிகளும் சேர்க்கணும் வருது. ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் ஒருவரை கைது செய்வதற்கு முன்பாக அதை கைது செய்கின்ற பொழுது என்ன நடைமுறைகள் கைப்பிடி கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்றது அதை அப்படியே முழுமையாக ஃபாலோ பண்ணணும்.
நான் நான் அதை கேட்கல சார். இது நடம இந்த குற்றம் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுக்க வேண்டும்? இப்ப சவுதியில ஒரு தண்டனை கொடுக்குறாங்க, ஓகே, இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு தண்டனை இருக்குல்ல, நம்ம நாட்டில என்ன தண்டனை கொடுக்கணும்?
இல்லை, அதாவது இல்லை இல்லை அதாவது இந்தியா இந்தியாவை பொறுத்தளவு வந்து தண்டனைகள் வந்து ஜாதி மதம் மொழி அந்த யாருக்கும் வந்து வித்தியாசமும் கிடையாது. இந்தியன் ஐபிசி எல்லோருக்கும் பொதுவானது ஆச்சுங்களா. யார் திருடினாலும் அந்த திருட்டுக்கு வந்து என்ன இருக்குது அதுதான். யார் கொலை செய்தாலும் அதுக்கு உண்டான தண்டனை ஐபிசி த்ரீ ஜீரோ டூ. அதனால் வந்து செக்ஷன்ஸ் மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. அதை முறையாக வந்து அமல்படுத்துறது தான் இருக்குது.
Thanks sir.
Okay.